ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாலிட்டியில் இம்பார்ட்டன்ட் லெசன்ஸ் வரிசையில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா உள்ளாட்சி அமைப்பும் ஊரக நகர்ப்புறமுங்கிற லெசன் தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம சிக்ஸ்த்தில் வந்து இம்பார்ட்டன்ட் லெசன்ஸ்லாம் பார்த்துட்டோம். இதுதான் வந்து கடைசி லெசன். ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்த்தில் பாலிட்டியில் இம்பார்ட்டன்ட் லெசனான அப்போ இது பன்முகத்தன்மை அறிவோம், சமத்துவம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தேசிய சின்னங்கள், அப்புறம் வந்து இந்திய அரசியலமைப்பு போன்ற லெசன்ஸ் பார்த்துட்டோம். அந்த வரிசையில் உள்ளாட்சி அமைப்பும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இம்பார்ட்டண்டான ஒரு லெசன் தான் இது. இந்த லெசன்ஸை மட்டும் நீங்கள் பார்த்தாலே போதும், சிக்ஸ்த்து பாலிட்டியை நீங்கள் கவர் பண்ணிட்டீங்க. அடுத்து நீங்கள் செவன்த்து ஸ்டாண்டர்ட் போயிடலாம். இப்போ இந்த லெசனில் என்னென்ன விஷயங்கள் இருக்குங்கிறத ஒரு சின்ன ஷார்ட் டேர்மாக சொல்லிடுறேன். அதாவது நிர்வாக அமைப்பு இருக்குது பார்த்தீங்களா, நம்ம நாட்டோட நிர்வாக அமைப்பில் இந்த கிராமங்களை எப்படி நிர்வாகம் பண்ணுறாங்க, என்னென்ன மாதிரியாக பிரித்து நிர்வாகம் பண்ணுறாங்க, நகர்ப்புறங்களை என்னென்ன மாதிரியாக பிரித்து இது பண்ணுறாங்க, மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சின்னு நகரங்களை பிரித்து இது பண்ணுறாங்க, கிராமங்களை உள்ளாட்சி, ஊரக ஒன்றியம், ஊராட்சி ஒன்றியம் அப்படின்லாம் பிரித்து இது பண்ணுறாங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக இந்த லெசனில் பார்க்க போகிறோம். வழக்கம் போல் ஒரு உங்கள் பாலிட்டி நோட்டை எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் வந்து நான் சொல்கிற இதெல்லாம் வந்து அப்படியே நோட்ஸ் எடுத்துக்கிட்டே வாங்க, சரிங்களா? இப்போ இந்த லெசன் வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு லெசன் தாங்க, ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. என்னென்ன மாதிரி நிர்வாகம் பண்ணுறாங்க, இதில் வந்து என்ன மோ மோஸ்ட்லி கொஷின்ஸாக நமக்கு வந்திருக்குன்னா, ஒரு மாநகராட்சிங்கிறது எத்தனை மக்கள் கொண்டதாக இருக்கணும்னு சொல்கிறாங்க, ஒரு நகராட்சி எத்தனை மக்கள் கொண்டதாக இருக்கணுங்கிறாங்க, இவங்களுக்குன்னு கொடுக்கப்பட்ட பணிகள் என்ன, விருப்ப பணிகள் என்ன, இதில் வந்து என்னென்ன மாதிரியான டேட், இம்பார்ட்டண்டான டேட்ஸ் வருது, இதெல்லாம் தான் இந்த லெசனில் முக்கியமானதாக இருக்கும். அது இல்லாமல் முதல் மாநகராட்சி எது, நகராட்சி எது, இது போன்ற கொஷின்ஸ் வரும். பஞ்சாயத்து ராஜ் டேட் எது, உள்ளாட்சி தினம் எது, இதெல்லாம் வந்து கேட்பாங்க. ஸோ இதெல்லாம் இந்த லெசனில் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. முதல்ல பாருங்கள், மாநகராட்சி அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்குறதுக்கு ஒரு க இது கொடுத்துருக்காங்க, விளக்கம் கொடுத்துருக்காங்க. பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் தொகையும், தெளிவாக பார்த்துக்கோங்க, பத்து லட்சம், ஒரு லட்சம்னு ஆப்ஷன்ஸ் வரும், நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. பத்து லட்சம் மக்களுக்கு மேற்பட்ட மக்கள் தொகையை கொண்ட இடமும் அதே சமயம் அதிக வருவாயும் இருக்கின்ற ஊர்களை மாநகராட்சியாக தமிழ்நாடு அரசு அறிவிக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க, சரிங்களா? பத்து லட்சம் மக்களையும் அந்த மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல அதிகமான வருவாயும் இருக்கக்கூடிய ஊர்களையும் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசு வந்து மாநகராட்சியாக அறிவிக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட், நோட்ஸ் எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டில் வந்து பதினாலு மாநகராட்சி இருக்குது தற்போதைக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் அது வந்து டே டு டே வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஏன்னா இப்போ ஒரு ஆறு மாதத்துக்கு ஒருக்காவே புதுசாக நிறைய மாநகராட்சி உருவாகுது. இந்த இதில் புக்கில் வந்து பதினஞ்சு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. சென்னை, மதுரை, கோயம்புத்தூர், திருச்சி, சேலம், திருநெல்வேலி, ஈரோடு, தூத்துக்குடி, திருப்பூர், அப்புறம் வந்து வேலூர், திண்டுக்கல், தஞ்சாவூர், நாகர்கோவில், ஓசூர், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆவடி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இன்கேஸ் கரண்ட்டில் எவ்வளோ இருக்குங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இது மட்டும் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இதில் கீழே பாருங்கள், இங்கே முதல்ல உருவாக்குன மாநகராட்சி எதுங்கிற குறிப்பை கொடுத்துருக்காங்க. அதாவது ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தெட்டுலேயே வந்து பார்த்திங்கன்னா உருவாக்கப்பட்டது தான் வந்து பார்த்திங்கன்னா சென்னை மாநகராட்சி, இந்தியாவிலே மிக பழமையான உள்ளாட்சி அமைப்பாகும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க.
இந்தியாவிலே மிக பழமையான உள்ளாட்சிங்கிறது எதுனா சென்னை மாநகராட்சி தான். இது ஒரு முக்கியமான குறிப்பு. இப்போ அடுத்து பாருங்கள், இதில் வேறு என்ன கேட்குறாங்கன்னா, இதில் வேறு எப்படி கிராமமும் நகரமும் இருக்குமே, இதெல்லாம் என்னென்ன மாதிரி பிரிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து மக்கள் தேவைக்கு ஏற மக்கள் தொகை இருக்குல்ல, அவங்களுக்கு இருக்கக்கூடிய இடத்துக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கான சேவைகளும் மாறும். ஒவ்வொரு இடத்துக்கு ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதை பூர்த்தி செய்யும் வகையுமா ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. மொதல் வந்து பார்த்திங்கன்னா நகர்ப்புறம். நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி என்றும், கிராமப்புறத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஊராட்சி, ஊராட்சி ஒன்றியம், மாவட்ட ஊராட்சி அப்படின்னு வந்து பிரித்து உள்ளாட்சி அமைப்பு இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறாங்க. ரெண்டு டைப்பாக பிரிச்சுக்கிறாங்க. நகர்ப்புறத்தை மாநகராட்சியாக பிரிக்கிறாங்க, நகராட்சியாக பிரிக்கிறாங்க, பேரூராட்சி. கிராமத்தை பார்த்திங்கன்னா ஊராட்சி, ஊராட்சி ஒன்றியம், மாவட்ட ஊராட்சின்னு பிரிக்கிறாங்க. இப்போ ஒவ்வொருத்தருக்கும் சில விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் சொல்கிறாங்க. இப்போ வந்து பாருங்கள், நம்ம ஏற்கனவே பார்த்தோம், மாநகராட்சிங்கிறது வந்து பத்து லட்சம் மக்கள் தொகையும் அதிக வருமானமும். இப்போ தமிழ்நாட்டில் மாநகராட்சிக்கு அடுத்ததில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நகராட்சி தான். நகராட்சியில் தான் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான மக்கள். மாநகராட்சினா பத்து லட்சம், நகராட்சினா ஒரு லட்சம். ஒரு லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தொகையுடன் வருவாய் அதிகமாக இருக்கும் ஊரை நகராட்சின்னு பிரிப்பாங்க. இப்போ தமிழ்நாட்டில் முதல முதலில் உருவாக்கப்பட்ட நகராட்சி எதுனா வால்ராஜா வாலாஜாபேட்டை. வாலாஜாபேட்டை நகராட்சி தான் தமிழ்நாட்டிலேயே முதல் முதல்ல உருவாக்கப்பட்டது. இப்போ சொல்லுங்கள், மா மாநகராட்சினா பத்து லட்சம், நகராட்சினா ஒரு லட்சம். இப்போ அடுத்து நகராட்சிக்கு அதுக்கு அப்புறம் என்னவா பிரிப்பாங்க, பேரூர்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேரூராட்சி அப்படிம்பாங்க. இந்த பேரூராட்சி எப்படி இருக்கும்னா நகரத்துக்கும் கிராமத்துக்கும் இடைப்பட்ட ஊர்களாக இருக்கும். கம்ப்ளீட்டாக நகராட்சியாக நகரம் மாதிரியும் இருக்காது, ப கம்ப்ளீட்டாக கிராமம் மாதிரியும் இருக்காது, அதுக்கு இடைப்பட்ட ஊர்களாக இருக்கும். சுமார் பத்தாயிரம் பேர் அங்கே வாழக்கூடிய ஊராக அது இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ மாநகராட்சினா பத்து லட்சங்க, நகராட்சினா ஒரு லட்சம், அப்படியே ஒரு ஒரு ஜீரோவாக குறையுது பாருங்க. இப்போ பேரூராட்சினா பத்தாயிரம் பேர் வாழக்கூடிய ஊர்களும் ஊராக இருக்கணும். அதில் ஏதேனும் ஒரு சிறப்பு ஏதாச்சும் அங்கே ஒன்று இருக்கும், அது மாதிரி சொல்கிறாங்க. பத்து லட்சம் பத்தாயிரம் மக்கள் இருக்கக்கூடியதை பேரூராட்சி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதன்படி பாருங்கள், இந்தியாவிலே முதல் முறை முதல் முதலாக உருவாக்கப்பட்ட பேரூராட்சி அப்படின்னா அது எதுன்னா உள்ளாட்சி அமைப்பு தமிழ்நாடு அறிமுக தனி தமிழ்நாடு தான் வந்து இந்த பேரூராட்சிங்கிற ஒரு அமைப்பை, அதாவது இந்த உள்ளாட்சியில் பேரூராட்சிங்கிற ஒரு முறையவே இந்தியாவில் முதல் முதல்ல அறிமுகப்படுத்தினது யார் அப்படின்னா தமிழ்நாடு தான். சரிங்களா, நம்மள்கிட்ட தான் இப்படி இருக்குது. இதில் என் மாநகராட்சியில் யார் யார் இருப்பாங்க, நகராட்சியில் யார் யார் இருப்பாங்கங்கிற விளக்கம் கொடுக்குறாங்க. மாநகராட்சிக்கு ஒரு ஆட்சி பணி, அதாவது ஆட்சி பணியில் வந்து பார்த்திங்கன்னா அதிகாரி ஒருவர் வந்து ஆணையராக இருப்பாங்க. அதுக்கப்புறம் நகராட்சிக்கு அரசாங்க அதிகாரி நகராட்சி ஆணையராக வந்து இருப்பாங்க. பேரூராட்சிக்கு இஓ நம்ம எல்லாருக்குமே தெரியும், நிர்வாக அலுவலர், செயல் அலுவலர் இஓ வந்து இருப்பாங்க. இப்போ அடுத்து வந்து இப்போ நம்ம ஊராட்சி, ஊராட்சி ஒன்றியம் அதுக்கு போவோம். இப்போ நம்ம மாநகராட்சினா என்ன, நகராட்சினா என்ன, பேரூராட்சினா என்னன்னு பார்த்துட்டோம். இப்போ இந்த கிராமங்களுக்காக செயல்படக்கூடியது தான் இந்த வந்து கிராம ஊராட்சி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ இதுலேயுமே அமைப்புகள் இருக்குது.
இந்த கிராமங்களுக்காக செயல்படக்கூடிய உள்ளாட்சி அமைப்பு வந்து கிராம ஊராட்சி. இதில் வந்து மக்களுக்கும் அரசு அரசுக்கும் இடையில பாலமாக இருக்கிறதே இதுதான். இதில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி பிரிப்பாங்கன்னா, கிராமங்கள் மக்கள் தொகைக்கு ஏற்ப பல தொகு ப பல பகுதிகளாக பிரிப்பாங்க. வார்டு வார்டாக பிரிப்பாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், வார்டுகளாக பிரிச்சுக்குவாங்க. இந்த வார்டுகளில் என்னென்ன இருக்குது அப்படின்னா, வார்டுகளுக்கு தகுந்த மாதிரி பிரதிநிதிகளை வந்து மக்களே தேர்ந்தெடுப்பாங்க. நமக்கே தெரியும், ஊராட்சி மன்ற தலைவர் ஒரு தேர்ந்தெடுப்பாங்க, பகுதி உறுப்பினர், கவுன்சிலரு, வார்டு மெம்பரு, அப்புறம் வந்து மாவட்ட ஊரக குழு உறுப்பினர், இதெல்லாம் வந்து நம்மளே தான் வந்து தேர்ந்தெடுத்துக்குவோம். இந்த ஊராட்சி ஒன்றியம் அதில் என்னென்ன யார் யார் இருப்பாங்கன்னா அதுவும் அதே தான், சேம் தான். இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா கவுன்சிலர் ஒருவர் வந்து பார்த்திங்கன்னா ஊராட்சி ஒன்றிய தலைவரால் தேர்ந்தெடுக்கப்படுவார், துணைத் தலைவர் வந்து தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. வட்டார வளர்ச்சி அலுவலர் அதாவது பிடிஓ இவரும் வந்து பார்த்திங்கன்னா நிர்வாக அலுவலர் ஆவார். இவங்கெல்லாம் வந்து இருப்பாங்க. இவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஊராட்சி ஒன்றிய அளவில் வந்து பணிகள் வந்து மேற்கொள்வாங்க. நீலகிரியும் பெரம்பலூர் மாவட்டத்திலையும் பார்த்திங்கன்னா மொத்தமே வந்து நாலு ஊராட்சி ஒன்றியம் தான் இருக்குங்கிற குறிப்பையும் இங்கே தராங்க. அடுத்து வந்து மாவட்ட ஊராட்சிங்கிறது ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு மாவட்ட ஊராட்சி வந்து பார்த்திங்கன்னா அமைக்கப்படும். இதில் வந்து ஐம்பதாயிரம் மக்கள் என்ற அடிப்படையில் வந்து ஒவ்வொரு பகுதிகளாக பல பகுதிகளாக மாவட்டத்தில் பிரித்து டிஸ்ட்ரிக்ட் பஞ்சாயத்து வார்டாக வந்து பிரிப்பாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ப பகுதி உறுப்பினர்கள் வந்து கிராம ஊராட்சி மக்கள் தேர்தல் மூலியமாக தான் வந்து பார்த்திங்கன்னா தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. அந்த உறுப்பினர்கள் தான் இவங்களுக்காக இது பண்ணுவாங்க. இப்போ இதில் வந்து வேறு என்ன முக்கியமானதுன்னா, இதே தான் அப்படியே வார்டுக்கு மேயருக்கு அதே தான் அப்படியே ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். இதில் வந்து அவங்களுக்கான பணிகள், கிராம ஊராட்சியோட பணிகள் என்ன, விருப்ப பணிகள் என்னன்னு கொடுத்துருக்காங்க. அவசிய பணிகள் இவங்க முதல்ல என்னென்ன செய்யணும் அப்படின்னா, முதல்ல வந்து பார்த்திங்கன்னா குடிநீர் வழங்குதல், நமக்கான குடிநீரை வந்து இவங்க கொடுக்கணும். அடுத்து வந்து பாருங்கள், தெருவிளக்கு அமைத்தல், தெருக்களை தூய்மைப்படுத்துதல், கழிவு நீர் கால்வாய் அமைத்தல், அப்புறம் வந்து ஊர் சாலைகளை அமைத்தல், மத்திய மாநில அரசின் நலத்திட்டங்களை வந்து செயல்படுத்தல், இது போன்ற பணிகள் செய்வாங்க. விருப்ப பணினா பூங்கா அமைக்கிறது, நூலகம் அமைக்கிறது, விளையாட்டு மைதானம் அமைக்கிறது. அதே மாதிரி மாநகராட்சியோட பணிகள் என்னென்னா குடிநீர் வசதி, தெருவிளக்கு அமைத்தல், தூய்மை பணி, மருத்துவ சேவை, சாலை அமைத்தல், மேம்பாலம் அமைத்தல், சந்தைகளுக்கான இடவசதி, கழிவுநீர் க கால்வாய், திடக்கழிவு மேலாண்மை, மாநகராட்சி பள்ளி, பூங்கா, விளையாட்டு மைதானம், பிறப்பு இறப்பு பதிவு, இது போன்ற பிற இல்லை இன்னும் பிற இதெல்லாம் நிறைய வேலை இவங்களுக்கும் செய்யணும். ஸோ இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு எப்படி வருவாய் கிடைக்குதுங்கிற விவரத்தையும் இங்கே கொடுத்துருக்காங்க. கிராம ஊராட்சிக்கான வருவாய் எதுன்னா வீட்டு வரி, அப்புறம் வந்து தொழில் வரி, கடைகளுக்கு மீதான வரி வரிகள், அப்புறம் குடிநீர் இணைப்பு கட்டணம், அப்புறம் வந்து நில வரியிலிருந்து குறிப்பிட்ட பங்கு, சொத்து சொத்துரிமை மாற்றம், அதில் வந்து குறிப்பிட்ட பங்கு, அப்புறம் வந்து மத்திய மாநில அரசு நிதி ஒதுக்கீடு, இதெல்லாம் வந்து அதில் வருவாய். மாநகராட்சிக்கு வர வருவாயும் அதே தான், சேம் தான். இந்த வாகன கட்டணம், பொழுதுபோக்கு வரியெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் ஆகும். இதெல்லாம் தான் வந்து இதில் குறிப்பில் கொடுத்துருக்காங்க. இதில் அப்புறம் முக்கியமாக பார்க்க வேண்டியது கிராம சபை, நம்ம எல்லாருக்குமே தெரியும், அதை பற்றின குறிப்புகள் கொடுத்துருக்காங்க. கிராம சபை கூட்டத்தில் குறை தீர்ப்பு, நம்மளுடைய தேவைகளையும் குறைகளையும் அங்கே நேரடியாக வந்து நம்ம சொல்லலாம். அது என்னன்னைக்கு நடக்கும்னா நான்கு தினங்கள் வந்து நடக்கும். ஜனவரி இருபத்தி ஆறு குடியரசு தினம், மே ஒன்று தொழிலாளர் தினம், அப்புறம் வந்து ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தினம், அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தி, இந்த தேதிகளில் நடக்கும். அதில் வந்து நம்மளுடைய குறைகளை கிராம சிறப்பு கூட்டத்தில் நம்ம வந்து சொல்லலாம். இதில் வேறு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டுலேருந்து ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதி என்னவா கொண்டாடப்படுதுன்னா, உள்ளாட்சி அமைப்புக்கு அதிக நம்ம வந்து எப்படின்னா அதிகாரங்களை வந்து இப்போ கொடுக்கணும்னு சொல்லிட்டு பஞ்சாயத்து ராஜ் சட்டம் வந்து அந்த தேதியிலேருந்து வந்து அறிவிக்கிறாங்க. அதனால வந்து பார்த்திங்கன்னா தேசிய ஊராட்சி தினமாக ஏப்ரல் இருபத்தி நாலு வந்து வழங்கப்பட்டு வருது. அடுத்து வந்து பஞ்சாயத்து ராஜ் சிறப்பம்சம் என்னென்னா, கிராம சபை அமைத்தல், மூன்றடுக்கு ஊராட்சி அமைப்பு, இடஒதுக்கீடு, பஞ்சாயத்து தேர்தல், அப்புறம் வந்து பதவிக்காலம், நிதிக்குழு, கணக்கு மற்றும் தணிக்கை, இன்னும் பிற, இதெல்லாம் வந்து அதில் சொல்கிறாங்க. உள்ளாட்சி தேர்தல் அமைப்பு இதெல்லாம் அந்தளவு இம்பார்ட்டன்ட் இல்லை. தற்போது இருக்கக்கூடிய எத்தனை ஊராட்சி, நகராட்சி, பேரூராட்சி கொடுத்துருக்காங்க, இதுவுமே வந்து நீங்கள் கரண்ட்டில் பார்த்துக்கங்க. இன்கேஸ் எதுவும் அப்டேட் ஆனிச்சுன்னா நம்ம அதை தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த லெசனில் இதெல்லாம் தான் இம்பார்ட்டன்ட். நான் அடுத்த வீடியோவில் செவன்த் ஸ்டாண்டர்டுக்கான வீடியோ போடுறேன். தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Tata, bye bye.